தென்னிலை அருகே கல் குவாரிகள் அமைக்க கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு. கருத்து கேட்பு கூட்டத்தில் கல் குவாரிகளில் முறையான ஆய்வுகள் நடைபெறவில்லை என்ற பொதுமக்களின் குற்றச்சாட்டு. சமூக ஆர்வலர்கள் பேசிக் கொண்டிருந்த போது குவாரி ஆதரவாளர் ஒருவர் அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. karur மாவட்டத்தில் அரசு அனுமதி பெற்றும் பெறாமலும் 200க்கும் மேற்பட்ட கல் குவாரிகள் செயல்பட்டு வருகிறது. இதனால் karur பரமத்தி பகுதியில் தமிழகத்தில் அதிகப்படியாக வெப்பமண்டலமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் karur மாவட்டம் தென்னிலை கிழக்கு மற்றும் மேற்கு கிராமத்தில் பரமேஸ்வரி மற்றும் சாந்திமதி என்பவர்களுக்கு சொந்தமான நிலங்களில் சாதாரண கல் மற்றும் கிராவல் குவாரி அமைப்பதற்கான கருத்து கேட்பு கூட்டம் தென்னிலை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் தலைமையிலும் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ஜெயலட்சுமி முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அந்த குவாரிகள் அருகில் வசிக்கும் விவசாய பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், குவாரி ஆதரவாளர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது கல் குவாரிகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என குவாரியின் உரிமையாளர்களின் ஆதரவாளர்களில் ஒரு சிலர் கூறினாலும் அனுமதி அளிக்கக்கூடாது என அப்பகுதியில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளுடன் பேசிய அப்பகுதி பொதுமக்கள் பலவற்றை மறைத்து ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினர். மேலும் அண்டை மாவட்டங்களில் இதுபோன்று கருத்து கேட்பு கூட்டங்களில் ஆட்சியர் தலைமையில் நடைபெறும் நிலையில் தற்போது நடைபெறும் கல்குவாரி கருத்து கேட்பு கூட்டங்களில் ஆட்சியர் இதுவரை ஒரே ஒரு கூட்டத்தில் மட்டுமே பங்கேற்றுள்ளதாகவும் பல கூட்டங்களில் முந்தைய ஆட்சியர் பிரபு சங்கரும் தற்போதைய ஆட்சியர் தங்கவேல் பங்கேற்பது இல்லை எனவும், மேலும் இதுபோன்ற கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்துவதற்கு நடத்தாமலே இருக்கலாம், எவ்வளவு கூட்டம் நடைபெற்றாலும் பல்வேறு கல் குவாரிகள் அமைக்கப்பட்டுதான் வருகிறது. தற்போது அமைய உள்ள குவாரி அருகே பெட்ரோல் நிறுவனத்திற்கு செல்லும் குழாய் அமைந்துள்ளதால் பெரிய விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதால் குவாரி அமைக்க அனுமதி கொடுக்கக்கூடாது என்று குற்றம் சாட்டினர். மேலும் சமூக ஆர்வலர் பேசிக் கொண்டிருந்த போது குவாரி ஆதரவாளர் ஒருவர் சமூக ஆர்வலரை அடிக்க பாய்ந்ததால் வாக்குவாதமும் ஏற்பட்டது. அப்போது குவாரி உரிமையாளர்கள் எழுந்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
முன்னிலை வகித்து இதை நடத்தி கொண்டுள்ள எங்களுடைய பேரன்புக்குரிய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அவர்களுக்கும், இங்கே இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற பேரக்கரையோடு வந்து கலந்து கொண்டுள்ள சமூக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கருத்து கேட்பு கூட்டம்.